ஒரு விதியை பற்றியான கேள்வி. விதி விதி நம்ம எல்லா விஷயங்கள்லையும் நம்ம விதி மேலே பழிபட்டுட்டு உக்காந்துருக்கோம். இந்த விதிங்கிறது என்ன? இந்த விதி என்னுடைய வாழ்க்கையை நிர்ணயிக்குதுன்னா எனக்கு அறிவு புத்தி இதன் மூலமாக என் விதியை மாற்றிக்கொள்ள முடியுமா? என்னுடைய வாழ்க்கை பாதையை விதி தான் நிர்ணயிக்கிறதுன்ற எண்ணத்திலிருந்து எப்படி ஒரு புரிதலை கொண்டு வர்றது?
உலகத்தில் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்வும் விதி தான் நிர்ணயிக்குது. அங்கே மதி நிர்ணயிக்கிறது இல்லை. ஏன்னா மதின்றது அறிவுன்னு அர்த்தம். அந்த அறிவு எதுலேருந்து உருவாச்சுன்னா அது விதியிலேருந்து உருவானது தான். ஒரு தாய் தான் விதி, குழந்தை தான் மதி. அந்த குழந்தை எது வரைக்கும் விளையாட முடியுமோ தாய் விளையாட விடுவான். குறிப்பிட்ட காலம் போச்சுன்னா அந்த தாய் பிடிச்சி மடியில் உட்கார வச்சுருவான். விதியினுடைய நிலையை தான். விதியை உலகத்தில் இது வரைக்கும் எவனும் ஜெயிச்சவன் ஒருத்தன் கூட இன்னும் வரல. அது அஞ்ஞானியாக இருக்கட்டும், ஞானியாக இருக்கட்டும், விஞ்ஞானியாக இருக்கட்டும், யாருமே விதியை ஜெயிச்சவனே கிடையாது. விதின்னா என்ன? வீன்னா காற்று, தீன்னா நெருப்பு. இது ரெண்டும் சேர்ந்து தான் நம்மளை இயக்குது. இது ரெண்டு தான் நம்ம வாழ்க்கைக்கு முடிவு பண்ணும். இந்த நெருப்பும் காற்றும் சேர்ந்து உன்னுடைய செயல் நல்ல செயலா இல்லை கெட்ட செயலா, உன்னுடைய செயல் புண்ணிய செயலா இல்லை உன்னுடைய செயல் பாவ செயலா, இதை அது நிர்ணயம் பண்ணி சேர்த்துக்குது. இதில் நீ எதை நிறைய செய்த, புண்ணியத்தை நிறைய செய்த, இப்போ இந்த இவ்வளோ துன்பத்தில் இப்படியாப்பட்ட இன்னலான காலத்தில் பணம் ஆசை கொண்ட காலத்தில் ஆனால் நீ வந்து நன்மையே செய்யணும். இந்த நன்மையை என்ன பண்ணுது, இந்த மதி செய்கிற செயலெல்லாம் விதி சேர்த்து வச்சிருந்து அடுத்த பிறவியில் உன்னை சுகவாசியான இடத்துல இருந்து பிறக்க வைக்குது. ஆனால் இந்த காலகட்டத்தில் நீ நல்லா இருக்கிற, நீ பல பேருக்கு துன்பத்தை கொடுக்குற, நான் நல்லா இருக்கிறேன்ட்டு பல பேரை இன்னல் பட வைக்கிற, பல பேர் மனம் துன்பப்பட வைக்கிற, இதையெல்லாமும் சேர்த்துக்குது. அடுத்த பிறப்பை என்ன பண்ணுதுன்னா சரியான எல்லாரும் விட துன்பப்படுற மாதிரி உன்னை பிறக்க வைக்கிறது. ஏன்னா மதின்றது பிறந்த பிறகுதான், விதின்றது பிறக்கிறதுக்கு முன்னாடியே இருக்குது இல்லையா? நீ பிறந்த பிறகுதானே உன் மதியை வேலை செய்ய விட முடியும். நீ பிறக்கிறதுக்கு முன்னே உன் மதியை வேலை செய்யாது, அங்கே விதி தான் வேலை செய்யும். அந்த விதியாகப்பட்டது தாயினுடைய கர்ப்பத்திலேயே கூட கொன்னுடும் குழந்தைய. அந்த விதியாகப்பட்டது பிறந்து அப்ப ஒரு 5 வருஷத்தை வச்சிருக்கோம், அப்புறம் கொன்னுடும். அந்த விதியாகப்பட்டது 100 வயசு வரைக்கும் கூட வச்சிருக்கோம். அந்த இடைப்பட்ட காலத்துல விளையாடுறது தான் மதி. வாழ்க்கை முழுவதும் ஒரு மனிதனுக்கு மதி விளையாடாது.
இல்லையா? இப்போ உடம்பெல்லாம் தளர்ந்து போச்சு.
ம்.
பெரிய அறிவாளி நீங்க, எல்லா செயலையும் செய்யக்கூடிய ஆற்றல் உண்டு உங்களுக்கு.
ம்.
ஆனா உடம்பெல்லாம் தளர்ந்து ஒரு மூலையில உட்கார்ந்த பிறகு இந்த ஆற்றல் எங்க போச்சு உங்களுக்கு? செய்ய முடியுமா?
ம்.
அப்போ விதி என்ன பண்ணிடுச்சு, உங்களை மூலையில உட்கார வச்சிருச்சு. மதி அங்க ஒடுங்கி போச்சு.
ம்.
அதனால மதின்றது ஒரு குழந்தை மாதிரி, விதின்றது ஆரம்பமும் முடிவும் விதி தான். இது விதி எப்படி முடிவு பண்ணுது? நீ செய்யற நன்மை, நீ செய்யற தீமைக்கு ஏற்ற மாதிரி உன்னுடைய பிறப்பை உண்டாக்கிக்கின் போது.
ம்.
இதுதான் உலக சுழற்சி.
ம்.
ஒரு புளியங்கொட்டை இல்லைன்னா ஒரு புளிய மரம் திருப்பி வரவே வராது உலகத்துல. வருமா?
ம். வராது.
வராது. அது மாதிரி நீ இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு நீ பிறக்க போறதில்லை, நேத்து இல்லைன்னா இன்னைக்கு நீ வாழ போறதில்லை.
ம். ம். ம்.
எப்பவும் மனிதன் இருந்துக்கினே இருக்கிறான்,
ம்.
மனிதன் செத்துக்கினே இருக்கிறான். மனிதன் எது சாவறான்னா மனம் சாகுது, ஆன்மா சாகல.
ம். ஆகல.
அப்ப ஆன்மா பிறப்பு எடுத்துக்கினே இருக்குது, மனிதன் மனமும் உடலும் சாகுது.
ம். ம்.
திரும்பி திரும்பி எடுத்த அந்த உடலுக்கு ஏற்ற மாதிரி அந்த ஆன்மா வேலை செய்யுது, அந்த உடலுக்கு ஏற்ற மாதிரி மனம் உருவாகுது.
ம். ம்.
தாய் தகப்பனுடைய கருவுல இருந்து மனம் உருவாகுது.
ம்.
ஏதோ நீ பிறந்து வளர்ந்த பிறகு மனம் உருவாகல
ம்.
இல்லையா?
ம்.
5 விதமான கோபங்கள் இருக்குது, தீ இருக்குது உடல்ல.
ம்.
ஒரு குழந்தை பிறந்த உடனே அதுக்கு பசி எடுக்குதுன்னு வாய்த்தோன்னு சொல்லுமா?
ம்.
எம்மா எனக்கு பசி எடுக்குது, எப்பா எனக்கு பசி எடுக்குதுன்னு சொல்லுமா?
சொல்லாது.
என்ன பண்ணுது?
அழுகுது.
அழுவுது. அப்ப அழுவும் போது கோபத்தீ உண்டாகுது.
ம்.
அந்த கோபத்தீயில அது அழுவும் போது தாயும் தகப்பனும் கவனிக்கிறான், ஐயோ குழந்தைக்கு பசி எடுக்குதுன்னு எடுத்து வந்து ஊட்டுறான்
ம்.
இல்ல?
ஆமா.
அதுக்கப்புறம் காமத்தீ உண்டாகுது, அதுக்கப்புறம் யோகத்தீ உண்டாகுது, அப்புறம் ஞானத்தீ உண்டு.
ம். ம்.
இப்படி ஒரு மனிதனுக்குள்ள ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு தீக்கள் உண்டாகுது.
ம்.
அந்த தீக்களுக்கு ஏற்ற மாதிரி தான் மனிதனுடைய இயக்கம் உண்டாகும்.
ம். ம்.
இதையெல்லாம் நம்ம அறியும் போது நம்ம எதிலையும் செயல்படாத அமைதியை உட்கார்ந்துருவோம். இது எதிலையும் அறியாத போது எல்லாத்துலேயும் நம்ம இருப்போம்.
சரி. ம்.
இதான் ஆரவாரம் அமைதின்றதுக்கு அர்த்தமா.
ம். ஸோ இந்த எண்ணங்களுடைய விளைவுகள் தான் மனதில் பதிவுகளாக உருவாகுது. அந்த பதிவுகள் தான் செயல்களாகுது. செயல்கள் தான் நம்மளுடைய வினைகள் ஆகுது இல்லையா?
5 புலன்களால எண்ணங்கள் உதயமாகுது.
ஆ, ஆ.
காது ஒரு விஷயத்தை சொல்லுது, கண்ணு ஒரு விஷயத்தை சொல்லுது, மூக்கு ஒரு விஷயத்தை சொல்லுது, வாய் ஒரு விஷயத்தை சொல்லுது, உடல் ஒரு விஷயத்தை சொல்லுது.
ம், ம். ம், ம்.
இந்த 5 எண்ணங்களை ஏற்று தான் மனம் ஒரு செயலுக்கு வருது.
வருது.
எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாது. அப்போ மனம்ன்றது குரு, இந்த 5 சீடர்கள் இல்லையா?
ம். ம்.
என்னால் தான் சிவாய்க்கு ரொம்ப அழகா ஒரு இடத்துல சொல்லுவார், குஞ்சிகள் 5 சேவல் 4.
ம். ம், ம்.
இது ரெண்டும் சேர்ந்து என்னால தான் நீ வாழற, உன்னால் தான் நான் வாழணும், ஒரே ஆதிக்கம் பண்ணான்.
ம்.
அந்த கூட்டுக்குள்ள ஒரு கிழநரி பூந்துடுச்சான்.
ம்.
5 குஞ்சும் செத்து போச்சான், 4 சேவலும் செத்து போச்சான்.
ம்.
5 குஞ்சுன்னா ஐம்புலன்கள், 4 சேவலுன்னா மனம், கிழநரினா நாதம்.
ம். ம்.
இந்த நாதம் பூந்த உடனே, இந்த 5 இழந்த உடனே மனுஷனுடைய உலக செயல் இழந்துடுறான்.
ம். ம்.
இதுதான் வாழ்க்கை, இதுதான் ஞான வாழ்க்கை.
அப்ப செயல்களா மாறும்போது தான் நமக்கு வந்து அது வினையா மாறுது இல்லையா?
சொல்லுமா,
அந்த
செயல்களா மாறும்போது வினையா மாறாது. செயல்கள் எந்த செயலுக்கு ஏற்ற மாதிரி வினையும் நல்வினையும் சேரும்.
செயலுக்கு ஏத்த மாதிரி. ம்.
இப்போ எந்த ஆசிரமத்திலேயாவது ஆசிரமத்தில் வந்தா டீ காப்பி கொடுக்குறாங்களா? எங்கேயாவது பார்த்துக்கிறீங்களா?
ம்.
பார்த்துக்கிறீங்களா? இந்த அம்மேசக்கார கேட்டால் கூட சொல்லுவார், எந்த ஆசிரமத்திலேயாவது வந்து ஜனங்க உட்காந்தா டீ காப்பி கொடுக்கறது உண்டா?
யாரு கேள்வி கேட்டேன்னு சொல்றது யாரு?
சரி, டீ காப்பி கூட கொடுக்குறோம், சோறு எங்கன்னா போட்டது உண்டா? பெரிய பெரிய ஆசிரமத்துலலாம் ஒரு கேண்டீன் வச்சுக்கிறாங்க. பணத்தை வாங்கிக்கின்னு அவங்களுக்கு சாப்பாட்டுக்கு டோக்கன் கொடுத்தா அங்கே போய் சாப்பிட்டு வரணும்.
ம்.
ஆனா நம்ம என்ன பண்றோம்? இங்கே போட்டுன்னுக்குறோம். ஏன் போடுறோம்? நினைவு தான் இதுவும், அவன் செய்யறதும் நினைவு தான். ஆனா இந்த நினைவுகள்ல வேறுபட்ட செயல் வருது.
ம்.
நம்ம என்ன நினைக்கிறோம்? எல்லா மனித உடல்லையும் கடவுளுக்கிறான் இல்லையா?
ம்.
அந்த கடவுளுக்கு அன்னதானம் பண்றோம் நம்ம அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்.
ம். ம்.
அது நல்ல செயல்.
ம்.
இவங்ககிட்ட காசை வாங்கணும், இவன் தான் கொடுத்துக்கிறான், இதுக்கேற்ற டோக்கனை கொடுக்கணும், எங்கன்னா போய் சாப்பிட்டா அது என்ன செயல்? பிஸ்னஸ், வியாபாரம்.
ம்.
அப்போ நம்ம எண்ணங்களுக்கு ஏற்ற மாதிரி செயல், செயலுக்கு ஏற்ற மாதிரி பாவ புண்ணியங்கள் சேரும்.
ம். ம்.
சொல்லுமா,
இந்த எண்ணங்களையும் மனதையும் தூய்மைப்படுத்தினா குருவினோட சத்சாங்கம்.
தூய்மைப்பட்டன்னா ஒரு நல்ல வழி, இறைவனுடைய வழியில போகணும். இறைவனுடைய வழின்றது எது அப்படின்னு தெரிஞ்ச எல்லா உலகத்துல செய்யறதெல்லாம் இறை வழி தான்.
ம்.
இறை வழிபாடுன்னு தான் சொல்லின்னு இருக்கிறாங்க.
ம்.
அது ஸ்கூல் மாதிரி.
ம்.
இறை வழிபாடு இல்லை, இறைவனை பத்தி படிக்கிற வழிபாடு அது.
குருவினோட சத்சங் சொல்லலாம்.
ஓகே, இறைவனுடைய வழிபாடு நடத்த முடியாதுமா வெளியே.
முடியாது வெளியில.
இப்போ ஒரு சர்ச்சுக்கு போற, நீ கடவுளை பத்தி படிச்சுட்டு வருவ, கடவுளை பத்தி வழிபாடு தெரியாது உனக்கு.
ம். ம்.
ஒரு மசூதிக்கு போற, கடவுளை பத்தி படிச்சுட்டு வருவ.
ம்.
ஒரு கோவிலுக்கு போற, இந்து கோயிலு, கடவுளை பத்தி படிச்சுட்டு வருவ. கடவுளை பத்தி உணர வரல.
உணரும்.
கடவுளை பத்தி உணரணும்னா நீ உனக்குள்ளேயே உணரணும். உள்ளும் புறமும் அறிய வேண்டும், மெல்ல கனலை எழுப்ப வேண்டும், வீதி புனலில் செலுத்த வேண்டும், கள்ள புலன் ஐந்தும் கடிந்து விட்டு தெல்ல தெளிவான பரஞ்சோதி தோன்றணும்.
ம்.
உடல்ன்றதே உன்னை மறந்துடணும்டா நீன்றான்.
ம்.
அப்பதான்டா நீ கடவுளை பார்க்க முடியும்ன்றான்.
ம்.
நீ அங்க போய் கோயில்ல போய் மினுக்கிக்கின்னு போன எங்க கடவுளை பார்ப்ப சொல்லு?
ம்.
உன் உடலுக்குள்ள ஒரு தீ கொளுத்தணும்டான்றான்.
ம்.
அந்த தீ உடலுக்குள்ள கொளுத்துற தீக்கு பதில் தான் வெளியே அடையாளம் வச்சுக்கிறான், யாக குண்டோன்ட்டு.
ம்.
அது எதுக்கு கொளுத்துறான்? எல்லா பாவமும் அழிக்கிறது நெருப்புல தான் அழிக்க முடியும்.
ம்.
தங்கத்தை போடு, பணத்தை போடு, புடவைய போடு, ஜாக்கெட்டை போடு, சொக்கா போடு, பேண்ட்டு போடுன்றான். இது அடையாளம்.
ம். ம்.
ஏன்னா தண்ணியில போட்டுனா வேற இடத்துல போய் விடும், காத்துல போட்டுனா வேற இடத்துல போய் விடும், நெருப்புல போட்டுனா இல்லாம போயிடும்.
ம். ம்.
அப்போ உன்னுடைய பாவ புண்ணியம் எதில் அழிக்கப்படும்னா நெருப்பால் அழிக்கப்படும்.
ம்.
அந்த நெருப்பு எப்படி இருக்குன்னா, வெளியே யாக குண்டம் கொளுத்துறான் பாரு, அது மாதிரி உள்ள யோக குண்டம் கொளுத்துறான்றான்.
ம்.
அதனால தாண்டா உன் பாவ புண்ணியம் அழியும், மாறுபடும் வாழ்க்கை. வேற எதாலையும் மாறுபடாது. எத்தனை கோவிலுக்கு போனாலும் சரி, எத்தனை இது போய் படிச்சாலும் சரி, ஒரு பயனும் தராது. எந்த ஒரு மனிதனுக்கு மனம் இருக்குதோ அது வரைக்கும் தெய்வ உறவு கிடைக்காது.
கிடைக்கும்.
அது பக்தியா இருக்கட்டும், ஞானமா இருக்கட்டும்,
ம். ம்.
எதுவா இருந்தாலும் சரி. 63 நாயன்மார்கள் ஞானம் அடைஞ்சாங்க, மனமில்லா நிலை.
ம்.
27 ஆழ்வார்கள் ஞானம் அடைஞ்சாங்க, மனமில்லா நிலை.
ம்.
மனம் எப்போ இருக்குதோ மனுஷனாவே இருப்பான். மனம் எப்போ இல்லையோ அவன் கடவுளா மாறுவான்.
ம்.
இவ்வளவுதான் வித்தியாசம்.
நல்லது.
சொல்லு.
நன்றிங்க. மனதை பற்றி நிறைய விஷயம் புரிதல்.
ஆமாம்மா, மனசை தான் ஆராயணும் மனுஷன்.
ம்.
மனசை ஆராய்ஞ்சாதான் உண்மையை தெரியும். கடவுளை ஆராய்ஞ்சு ஒன்றும் தெரிஞ்சுக்க முடியாது.
ம்.
மனசை ஒவ்வொரு மனிதனும் தான் மனதை ஆராயணும்.
ம்.
அப்பதான் அவனால உண்மை தெரிஞ்சுக்க முடியும். நீ இன்னைக்கெல்லாம் இல்லை, இந்த ஆயுள் முழுக்க கடவுளை ஆராய்ஞ்சா கூட உண்மையை தெரிஞ்சுக்க முடியாது.
நீங்க
ஏன்னா கடவுள் என்ற பொருள் ஒரு அடையாள பொருளே கிடையாது. மனம் என்ற பொருள் ஒரு அடையாள பொருளே இல்லை. அதனால தான் சொல்லலாம், மறைந்து இருந்தே விளையாடும் மனசாட்சியே
சரி.
இல்லையா? எங்க இருக்குது அது?
ஆமா.
எப்படி இருக்குது அது?
ம்.
தெரியாது யாருக்குமே.
தெரியாது.
ஆனா செயல் புரியுத, அதை இல்லைன்னு சொல்ல முடியாது.
ம்.
மரப்பாவும் இருக்குது, ஏக்குது, ஏங்குது.
ம். எழுந்து.
அதை பத்தி ஆராயணும். அவன் தான் மனுஷன், அவன் தான் ஞானத்துக்கு வழி தேடுவான். கடவுளை பத்தி தேடுறவங்களாம் ஞானத்துக்கு வழி தேட முடியாது. கடவுளை பத்தி தெரிஞ்சுக்கலாம்.
ஆ.
இதுதான் வித்தியாசம்.
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு.
நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு.
தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது, நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது. கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது, கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது. பூமி எங்கும் சுத்துதுங்க சாமியோட பேச்சு, போலி வாக்கம் பற்றி தாங்க உலகம் முழுக்க பேச்சு.
வாங்க வாங்க பக்தர்களே போலி வாக்கம் வாங்க, வாங்க வாங்க சாமியிடம் ஆசி வாங்க வாங்க.